வணக்கம், நான் மெய் ஜோதிட ஆலோசகர் கே கார்த்திகேயன், கள்ளக்குறிச்சியிலிருந்து பேசுகிறேன். ப்ரொஃபஸர் டாக்டர் விமலன் சாரோட நேரடி ஸ்டூடெண்ட். இன்றைக்கு நாம் பார்க்க போகும் தலைப்பு மகம் நட்சத்திரத்தின் பழைய நூல்களில் சொல்லப்பட்ட மகம் நட்சத்திரத்தின் பொது பலன்கள். இலவ மலர் போலவும் முருங்க மலர் போலவும் உள்ள கண்களையும் கோவை கனியையும் தூதுளை ஒத்த சிவந்த ஆதாரங்களையும் கொண்ட கொண்டவன். பல்வேறு இடங்களுக்கு பிரயாணம் செய்வதில் ஆர்வம் உடையவன், சுதந்திர மனப்பான்மை உடையவன், பண்பட்ட புலவன், நீராடுவதில் மகிழ்பவன், மிகுந்த வாசனை திரவியங்களில் பிரியம் உடையவன், பொன்பொருளை பெற்றிருக்கக்கூடியவன், சரீரத்தின் வலப்பாகத்தில் மச்சம் இருக்கக்கூடியவன், நீதி நெறி தவறமாட்டான், குறுகிய காலமே தூங்கக்கூடியவன். என்னங்க, குறுகிய காலமே தூங்கக்கூடியவன். இதுவே மகம் நட்சத்திரத்தின் பலன்கள். சப்ஸ்கிரைப் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க, பெல் ஐக்கனை கிளிக் பண்ணுங்க. இந்த வீடியோ அனைவருக்கும் சென்று சேருங்க. நன்றி, வணக்கம்.